சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப். நெக்ஸ்ட் ஜென் சேனலை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்புன்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது பெயர்ச்சி. பொதுவாகவே ராகு கேது பெயர்ச்சின்னு கேட்டாவே ஒரு யோகத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய அர்த்தம் தான் ராகு கேது பெயர்ச்சி. ராகு யாருன்னா ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா, கேதுன்னா அம்மாவுடைய அம்மாவுடைய அம்மா. அப்போ ஜாதகத்தில் ராகு பகவான் பலமாக இருந்துருச்சுன்னா பெரிய பெரிய ரிசார்ட்டு, ஹோட்டல்ஸு, 3 அடுக்கு 4 அடுக்கு ஃப்ளாட்ஸ் கட்டக்கூடிய அமைப்பு, ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இப்படி யோகங்களையே அள்ளி கொடுக்கக்கூடிய ராகு பலமாக இருந்தால் வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு வேலை, வெளிநாட்டு பிரவேசம், உள்நாட்டிலிருந்து வெளிநாட்டு பிரவேசம் பண்ணுறதுக்கு ராகுவுடைய தன்மை வேணும். சந்திரன் சொல்லக்கூடியது வந்து பாஸ்போர்ட்டு, ராகுன்னு கேட்குறது வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஊந்துதல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை தான் ராகு பகவான். பொதுவாக இந்த ராகு பகவான் கேட்கக்கூடியது பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்னஸை வந்து பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணுறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் ராகு வந்து பலமாகவே இருக்கும். பெரிய பெரிய கம்பெனி வச்சுக்கக்கூடியவங்க, பெரிய பெரிய ஹோட்டல்ஸு, இந்த மாதிரியான ஒரு தன்மைக்கெல்லாம் ராகு பகவான் பலன் வாய்ந்ததாக இருக்கக்கூடிய நேரம் உண்டு. ஆனால் கேது பகவான் பலமாக இருந்தால் கோயிலில் அர்ச்சகர், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சு, ஆன்மீக தன்மையில் ஏதாவது ஒரு அமைப்பு, ஏதாவது ஒரு பதவி, இல்லை ஜோதிடன் சொல்லலாம், குறி சொல்லலாம், அருள்வாக்கு சொல்லலாம், இதெல்லாம் கேதுவுடைய தன்மை. ஆனால் ஜாதகத்தில் ராகு பகவான் உல்டாவா போணுச்சுன்னா கத்தியை கையில் வச்சுக்கணும், பையில வச்சுக்கணும், துப்பாக்கியை உள்ள வச்சுக்கணும். ஏன்னா உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஆயுதங்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய தன்மை வரும். அதாவது ஸ்மக்லிங் பண்ணுவாங்க, நம்ம நாட்டுக்கு பீடையாக இருப்பாங்க, உள்நாட்டுக்கு பீடையாக இருப்பாங்க. ஏன் ஏதாவது ஒரு கொலை களவு செஞ்சால் பயம் இருக்கும்ல, அந்த பயத்தோடு இருக்கக்கூடிய தன்மை ராகு பகவான் உல்டாவா போச்சுன்னா. பொதுவாகவே இந்த ராகு பகவான் உல்டாவா போகிறதுக்கு உண்டான ஒரு காரணமும் இருக்குது. உதாரணம், கறி கடை வெட்டுறாங்க பார்த்தீங்களா, கறி வெட்டுறாங்களே, அவங்களுக்கு ராகு வந்து பலன் கொடுக்காது. ஏன்னா எப்பயுமே கையில் கத்தி இருக்கும். அந்த ராகுன்னு சொல்லக்கூடியதான் அந்த கறி கட்டை, அதாவது அந்த புளிய மரம்னு சொல்லுவாங்க. அந்த புளிய மரம் ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி கறி வெட்டுறவனுக்கு தான் உல்டாவா போயிடும்.
அதே போல் பிரயாணத்தில் ஏதாவது ஒரு லாங் டிரைவ் போகும்போது புளிய மரத்து மேலே கார் மோதிச்சுன்னு சொல்லக்கூடிய ஹெட்லைன்ஸ் வரும் பார்த்தீங்களா, இதுக்கு காரகனும் ராகு தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ராகு தசை நடக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ராகு புத்தி நடக்கிறவங்க இருந்தாலும் சரி, ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காமிச்சு தனக்கு ஏதாவது ராகுக்குடைய தோஷங்கள் இருக்கா, இல்லை ராகுவுடைய கெட்ட பார்வைகள் இருக்கா, இல்லை நடக்கிற நேரத்தில் ராகு தசை நடக்குதா, இல்லை ராசிக்கு 8வது வீடு 10வது வீடு 12வது வீட்டில் ராகு பகவானுடைய அமைப்பு இருக்கான்னு பார்த்து உங்களுடைய ஜாதகருடைய அப்பாவுடைய அப்பா இறந்திருந்தார்னா அவருக்கு போயிட்டு ராமேஸ்வரத்தில் ஒரு பிண்ட பூஜை ஒன்று பண்ணுங்க. முடியாதவங்க தான் வீட்டில் ஒரு படையல் போட்டு தான் தாத்தாவை நினச்சி ஒரு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரியான இடையூறல் உங்களுக்கு வராது. பொதுவாகவே இந்த ராகு கேது உங்களுக்கு நல்ல நேரத்தை கொடுக்கணும் விஷயங்கள் சொன்னால் ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்கிறேன், அந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றி. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க, உங்களுக்கு சுபிக்ஷம் கிடைக்கும். கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். சந்திரன் சொல்லிட்டாவே அழகு, சந்திரன் சொல்லிட்டாவே முக வசீகரம். அப்ப கடகராசி தாய்மை குணமுடைய பாசத்துக்கு அதிபதியான ராசிக்காரங்க நீங்க. தாம் மனைவி, தாம் மக்கள், தாம் குடும்பத்து மேல அளவு கடந்த ஒரு பாசம் பிணைவு இருக்கக்கூடிய தன்மை உடையதான் இந்த கடகராசி. இந்த கடகராசியில் நிறையா டாக்டர்ஸ் இருக்கலாம், நிறையா இந்த சயின்ஸு மேக்ஸு படிக்கக்கூடியவங்க, சார்ட்டர்ட் அக்கௌண்ட்ஸ் வரலாம், கலைத்துறையில் பிரகாசிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரலாம், நிறையா டீச்சராக கூட வரலாம். இப்படி இருக்க வேண்டிய கடகராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்த வேண்டிய ராகு பகவான் 8ஆம் இடத்துல பேச்சிக்கிறாரு. 6, 8, 10, 12 பொதுவாகவே துர்ஸ்தானம் தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு 12வது வீட்டில் குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் குரு கடாட்சியம் இருக்கிறனால ராகு பகவான் உங்களுக்கு யோகத்தை தான் கொடுப்பாரு. என்ன யோகம் கொடுப்பார் தெரியுமா? வெளிநாடு வெளிதேசத்தில் பிரவேசம் பண்ணக்கூடியவர்களுக்கும் யோகம், உள்ளூர் இருக்கிறவங்க உள்ளூர் விட்டு வெளியூர் வெளிதேசம் வெளிநாட்டுக்கு பிரவேசம் பண்ணக்கூடிய நேரமும் இதுதான். காசு பணத்தை சேர்த்து வைக்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள் பாசைகள்லாம் உங்களுக்கு இனிமே தான் வரும். ஆனால் பொதுவாக கடகராசிக்காரங்க ஏமாந்திருப்பீங்க. பெண்ணாக இருந்திருந்தாலும் ஏமாந்திருப்பீங்க, ஆணாக இருந்தால் ஏமாற்றுவீங்க.
ஏன்னா உங்கள் ஜாதகத்துடைய தன்மை அப்படி. ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டம சனி விலகி இன்னைக்கு தான் பாக்கிய சனிக்கு வந்திருக்காரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கிறனால நீங்கள் உங்கள் உடம்பு ஆரோக்கியத்தை பார்க்கணும். நல்லா அழகாக எரியிற அழகா, அதாவது பிரகாசமாக எரியிற விளக்கு வந்து அணைய போகுதுன்னு அர்த்தம். அதனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்து மேலே நீங்கள் கவனம் செலுத்தணும். போதும், நீங்கள் உழைச்சி உழைச்சி கொடுத்ததெல்லாம் போதும். உங்களுக்குன்னு 4 காசு எடுத்து வைங்க. நல்லா ஹைஜீனிக் ஃபுட் சாப்பிடுங்க. நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா உழைச்சி கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. இப்போ நாலா திசையிலேருந்து உங்களுக்கு காசு வரும். எந்த பக்கத்துலேருந்து காசு வருதுன்னே தெரியாது, பணம் காசு வந்துக்கிட்டு இருக்கும். அந்த பணத்தை தப்பான மிஸ்யூஸ் பண்ணாமல் தன்னுடைய தேவைகளுக்கும் தன்னுடைய குடும்ப தேவைகளுக்கும் கொடுத்து உதவி ஒத்தாசை பண்ணி முறையான வழிமுறையில் பண்ணிங்கன்னா அந்த மகாலட்சுமி வந்து இன்னைக்கு உங்கள் மேலே பிரகாசமாக இருக்கா. நாளைக்கு மூதேவி வந்துடும். ஏன்னா இந்த காசை நீங்கள் தப்பாக பயன்படுத்தினீங்கன்னா உங்கள் காசு சொத்து அழியிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மண் வாங்குங்க, பொண்ணு வாங்குங்க. பெண் மோகத்துக்கு இந்த காசை கொடுக்காதீங்க. பெண்ணுக்கு இந்த உடம்பை அர்ப்பணிக்காதீங்க. மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க. கடகராசி பெண்கள் கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க. கடகராசி ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணாமல் வந்தீங்கன்னா இந்த வருஷம் ராகு கேது பேச்சில் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் ஜாதகம் உல்டாவா போய் தனக்கு காசு பணம் வருதுன்னு கேட்டு தப்பான பிரயோகம் பண்ணீங்கன்னா உங்கள் உடலுக்கு தீங்கு வரப்போகுது. உங்களுடைய சரித்திரம் சாம்ராஜ்யம் சரிஞ்சு போகக்கூடிய தன்மை வருது. தேவையில்லாத சூனியத்தை நீங்கள் ஆள்படக்கூடிய ஒரு தருணம் வரும். அடுத்தவனுடைய கெட்ட பார்வை உங்கள் வளர்ச்சியை பார்த்துருக்க வேண்டிய பார்வை போய்கிட்டே இருப்பீங்க. அவனுடைய கெட்ட பார்வையில் சரிஞ்சு விழுந்து உங்கள் சாம்ராஜ்யம் சரியக்கூடிய ஒரு நேரம் இந்த 2025 rahu ketu peyarchi. அப்போ ராகு பகவான் போகத்தை கொடுப்பாரு, அள்ளி கொடுப்பாரு, யோகத்தை கொடுப்பாரு, காரு வண்டி பங்களா வாங்கலான்னு கொடுப்பாரு. ஒரு உதாரணத்துக்கு கடகராசிக்காரங்க விலை உயர்ந்த கார் இப்போ வாங்கலாம். ஆனால் இந்த ஒரு வருஷம் வரைக்கும் தான் டியூ கட்ட முடியும், அடுத்த வருஷம் டியூ கட்ட முடியாது. அதனால காசு பணத்தை சேர்த்து வைங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, நகை வாங்குங்க, சீட்டு ஏதாவது கட்டுங்க, இல்லை ஏதாவது ஒரு இடம் வாங்கி போடுங்க. ஆடம்பர செலவில் காசை செலவு பண்ணீங்கன்னா நீங்கள் தர டிக்கெட் ஆகிடுவீங்க. சனி பகவான் வேணால் உங்களுக்கு பாக்கிய சனியாக இருக்கலாம், குரு பகவான் ராசிக்கு 12வது வீட்டில் இருக்கலாம். ஆனால் ராகு கேது பெயர்ச்சி எட்டாவது வீட்டில் இருக்குது. கேது பகவான் ராசிக்கு இரண்டாவது வீட்டில் இருக்கார். ஞானத்தோடு இருங்க, தெய்வ பலத்தோடு இருங்க, சித்தர் வழிபாட்டுங்களை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை மேன்மை அடையும். ஆன்மீக ஈடுபாட்டு, ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சில் தெளிவாக வரக்கூடிய தன்மை கடகராசிக்காரங்க இருந்தீங்கன்னா இந்த 2025 நீங்கள் பீட் பண்ணலாம். இல்லைன்னா மாட்டிக்கிட்டீங்கன்னா கஷ்டம்தான். ஏன்னா இன்றைக்கி ஒரு நோய் வந்தால் 1 லட்சம் வேணும், ஒரு கேஸு கீசு வந்துச்சுன்னா பல லட்சம் வேணும். நோயும் வரக்கூடாது, கேஸ் எதுவும் வரக்கூடாது, வம்பு தும்பு வழக்கு வரக்கூடாதுன்னு உங்கங்கங்க குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்கள் முன்னோர் வழிபாட்டுகளை பண்ணி பக்குவம் பண்ணிக்கிட்டீங்கன்னா விரயத்தில் வராது, நஷ்டமாக மாட்டீங்க. ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தில் உல்டாவாக இருக்குது, அது வரனால பக்குவம் பண்ணிக்கிங்க. உடம்புல கத்தியில் கையில் கீழ கத்தி வச்சுக்கிட்டு அலையக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வருது. ஏன்னா தன் பயத்தினால துப்பாக்கி கூட நீங்கள் வச்சுக்கலாம், அந்த மாதிரி நேரம் வருது. ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணுயா. சிவாய நம.